ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எந்த வேலைவாய்ப்பை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா National defence academy இதோட வேலைவாய்ப்பை பற்றி பார்க்க போகிறோம். இதற்கான ஃபுல் டீட்டெயில்ஸையும் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிறத கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற வீடியோஸ்லாம் அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ இதற்கான டீட்டெயில்ஸை பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். ஆன்லைன் அப்ளிகேஷன் தான் இதுக்கு. அதே மாதிரி குரூப் சி வேகன்சிஸ் இது. டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் டீட்டெயில்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு கீழே கொடுத்துருக்காங்க. என்னென்ன போஸ்டிங் அப்படின்னா லோயர் டிவிஷன் கிளர்க், ஸ்டெனோகிராஃபர், இந்த மாதிரி நிறையா வேகன்சி கொடுத்துருக்காங்க. இதற்கான ஏஜ் லிமிட்டுமே அதுக்கு பக்கத்தில் கொடுத்துருக்காங்க. இப்போ லோயர் டிவிஷன் கிளர்க்குக்கு வந்து எயிட்டீன் இயர்ஸ்லேருந்து டுவெண்ட்டி செவன் இயர்ஸ் வரைக்கும். இதில் வந்து சேலரின்னு பார்த்தீங்கன்னா பத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து அறுபத்தி மூணாயிரத்தி இரநூறுவா வரைக்கும் தராங்க. அதே மாதிரி இதில் வந்து கேட்டகரி வைஸாக உங்களுக்கு வந்து எஸ்சி, எஸ்டி, ஓபிசி, இடபிள்யூஎஸ் கேண்டிடேட்ஸ்க்கு வாரியாக உங்களுக்கு வந்து இடஒதுக்கீடு பிரித்து பிரித்து கொடுத்துருக்காங்க வேகன்சிஸ். டோட்டல் போஸ்ட் வந்து சிக்ஸ்டீன் வேகன்சி இருக்குது. இதில் வந்து அதே மாதிரி அடுத்தடுத்து கீழே இருக்க ஸ்டெனோகிராஃபர், அந்த மாதிரி கீழே இருக்க க ஒவ்வொரு வேக்கன்சிக்குமே அதுக்கு பக்கத்தில் ஏஜ் லிமிட்டு கொடுத்துருக்காங்க, சேலரி கொடுத்துருக்காங்க, என்னென்னு கொடுத்துருக்காங்க, அதெல்லாம் டோட்டல் வேக்கன்சி எத்தனைன்னு கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே சேர்த்து multi multi sta multi tasking staff, office and training அந்த மாதிரியெல்லாம் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து டோட்டலாக சேர்த்து நூற்றி தொண்ணூத்தெட்டு வேகன்சி எல்லாத்துலேயுமே சேர்த்து கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி இதில் வந்து உங்களுக்கு வந்து எந்த வெப்சைட்டில் நீங்கள் அப்ளை பண்ணிக்கணும்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து H T T P S slash N D A C I V R E C T dot government dot இன்ங்கிற வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கணும். இந்த அட்வர்டைஸ்மெண்ட்டு பார்த்து டுவெண்ட்டி ஒன் டேஸில் அப்ளை பண்ணுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதில் வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் கூட இருக்குது. ஏஜ் ரிலாக்ஸேஷன் பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டி பீப்புளுக்கு ஃபைவ் இயர்ஸும் ஓபிசி கேண்டிடேட்டுக்கு த்ரீ இயர்ஸும் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து இதில் வந்து skill skill test, written test இதெல்லாம் இருக்குங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. எல்லாம் வச்சு ஷார்ட் லிஸ்ட் பண்ணுற கேண்டிடேட்ஸை மட்டும் உங்களுக்கு வந்து செலெக்ஷன் டெஸ்ட் வச்சு இதில் செலக்ட் பண்ணுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. இதில் நீங்கள் அப்ளை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா மேலே குறிப்பிட்டிருக்க இந்த வெப்சைட்டுக்கு போயிட்டு இதுக்கான டீட்டெயில்ஸை படித்து பார்த்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இதில் வந்து அப்ளை பண் அப்ளை பண்ணும் தகுதி விருப்பம் உள்ளவங்க மட்டும் அப்ளை பண்ணிக்கோங்க. இதை மற்றவங்களும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிறத கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Okay friends, thank you for வாட்சிங்.